ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து மோட்ரு ஓடலன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இங்கே டூ பேஸ் த்ரீ பேஸ் வந்து செட் பண்ணியிருக்கோம். இதில் எந்த டைப் வந்து செட் பண்ணியிருக்கோம்னா, இப்போ ரிலே வச்சு டிலே டைமர் இல்லாமல் ரிலே வச்சு புஷ் பட்டன் அழுத்தி பிடிச்சி ஆன் பண்ணுற மாதிரி வச்சுருக்கோம். இதில் வந்து இப்போ மோட்ரு வந்து இந்த புஷ் பட்டன் இருக்கிற பாக்ஸில் வந்து புகை வந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு நான் மோட்ரு ஆன் பண்ணி பார்த்தேன். இப்போ வந்து மோட்ரு ஆன் ஆகுது, த்ரீ பேஸ் இருக்குது. பார்த்தீங்கன்னா மோட்ரு ரன் ஆகுது. தண்ணி வந்து அந்த கேணிக்கு அந்த பக்கமாக போகுது. இருங்க கொஞ்சம் பக்கத்தில் போய் உங்களுக்கு காட்டுறேன். மோட்ரு வந்து ஆன் ஆகிடுச்சு, தண்ணி வருது. இப்போ நம்ம அந்த பாக்ஸை கழட்டி பார்க்கலாம். இந்த புஷ் பட்டனில் தான் புகை வந்துச்சு. பார்த்தீங்கன்னா இந்த நாப்பு பாருங்க வெளியில் தள்ளிக்கிட்டு இருக்கு. இந்த இது வந்து ஃபயர் ஆனதுனால தான் வந்து புகை வந்திருக்கு. இந்த புஷ் பட்டன் வந்து இப்போ மாற்றிடலாம். வேறு புஷ் பட்டன் வந்து மாற்றிட்டு திரும்ப இருந்த மாதிரியே கனெக்ஷன் கொடுத்துடலாம். இதில் பார்த்தீங்கன்னா இந்த புஷ் பட்டனில் இருந்து டைரெக்டாக இந்த பட்டன் அழுத்தினாலே ஸ்டார்டர் வந்து ஆன் ஆகிற மாதிரி செட் பண்ணியிருக்கு. இந்த ரெண்டு ப்ளூ கலர் ஒயரு அதே தான். இதில் என்ன மிஸ்டேக் ஆகிடுச்சு அப்படின்னா, இந்த பட்டனை வந்து டைரெக்டாக அழுத்தினா ஆன் ஆகிற மாதிரி இருக்கும். நான் வந்து ஸ்டார்டரை கழட்டி பார்க்காம போயிட்டேன். ஸ்டார்டரை கழட்டி பார்க்காம போனதுனால திரும்பவும் அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. கம்பத்துலலாம் ஃபயர் வந்துச்சுன்னு சொன்னாங்க. என்ன ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி போய் பார்க்கும்போது ஸ்டார்டரில் வந்து ரெண்டு ஃபேஸோட ஒயரும் வந்து லைட்டாக மெல்ட் ஆகி டச் ஆகியிருந்திருக்கும் போல். அதனால தான் அந்த மாதிரி ஆயிருந்தது. அப்புறம் அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு திரும்ப வந்து கரெக்ட் பண்ணிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.